ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகியின் வாக்கினை கேட்டு அடுத்த நொடியே என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய திருப்பம் ஒன்று நடக்கப் போகிறது. உன் வராகியானவள் நான் உனக்கு தர வேண்டும் என்று அதனை நினைத்து வந்துவிட்ட பிறகு அதை வேண்டாம் என்று நீ சொல்லிவிடக்கூடாது. அம்மா, உன் வாழ்க்கையில் தினம் தினம் எத்தனையோ மாற்றங்களையும் திருப்பங்களையும் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனாலும் என் குழந்தையே திருப்திப்படுத்த முடியவில்லை. காரணம், என் குழந்தை எதிர்பார்க்கின்ற விஷயம் நடந்தால் மட்டும்தான் நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறி விட்டதாக நினைக்கின்றாய். அதற்கு முன்பாக என்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்தாலும் அதை உன்னால் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. உனக்கு வேண்டியது கிடைத்துவிட்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் எல்லாம் கிடைத்து விட்டதாக நீ நினைக்கின்றாய். சிறு சிறு சந்தோஷங்கள் கிடைக்கும் பொழுது அதனை மறந்து போய் நின்று விடுகின்றாய். ஏனென்றால் உனக்கு ஏற்பட்டிருக்கின்ற காயங்கள் நிச்சயமாக உன்னால் மட்டுமே உணரக்கூடியது என்பதை என்னால் புரிய முடிகிறது. அவரவர் இடத்தில் இருந்து பார்த்தால்தான் நிச்சயமாக அது புரியும். அவரவர்கள் படுகின்ற கஷ்டங்கள் என்னவென்று உன்னை சுற்றி இருப்பவர்கள் உனக்கு கொடுத்த காயங்களும் வலிகளும் எந்த அளவிற்கு உனக்கு வேதனையை கொடுத்திருக்கிறது என்பதனை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகிறது. என் குழந்தையே, புரிந்து கொண்டதால் தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த திருப்பத்தை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கையை எப்பொழுதுமே தோல்வி அடைந்து விடக்கூடாது என்ற பயத்தோடு வாழக்கூடாது. வெற்றி பெற வேண்டும் என்ற குறிக்கோளோடு மகிழ்ச்சியாக உழைக்க வேண்டும். நான் விரும்பிய வாழ்க்கை, நான் விரும்பிய வேலை எனக்கு கிடைக்கவில்லை என்று நினைத்து வேதனைப்படுகின்றவர்கள் கிடைத்த வாழ்க்கையை, கிடைத்த வேலையை சந்தோஷமாக செய்ய வேண்டும். சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்காமல் போவதையே ஒரு முறை அதை நினைத்து அதன்படி செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை மட்டுமே அள்ளி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் மரணம் என்ற ஒன்று வரத்தான் செய்யும். அதை பற்றி நீ கவலைப்படாதே. ஏனென்றால் நீ இருக்கும் வரை அது உனக்கு வரப்போவதில்லை அல்லவா? அது வரும்பொழுது நீ இருக்கப் போவதும் கிடையாது. அதனால் அதை பற்றி கவலைப்படாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதை சந்தோஷமாக செய்ய வேண்டும். வெற்றி என்பது லட்சியத்தை படிப்படியாக புரிந்து கொள்வது. எனக்கு ஒரு லட்சியம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டால் மட்டும் போதாது. அதை படிப்படியாக வாழ்க்கையில் எப்படி அடைய வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முடியும் வரை ஓடு. அது உன்னால் முடியும் வரை நீ நினைத்த விஷயம் முடியும் வரை, நீ நினைத்த விஷயம் முடியும் வரை என் குழந்தை மனதிற்குள் எந்த விதமான தோல்வியும் இல்லாமல் அதனை அடைவதற்காக நீ ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் இன்று உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற நாள் நல்ல நாளாக இருக்கிறது. நிச்சயமாக இந்த நல்ல நாளில் உன்னுடைய தாயின் அருளை நீ பெற்று என் குழந்தை சந்தோஷமான நாளாக இந்த நாளை மாற்ற வேண்டியது உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. என் குழந்தையின் வரத்தை உடைய என் குழந்தையே, வாரத்தினுடைய விடுமுறை நாளான இந்த நாளில் உன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி பெருக வேண்டும் என்று தான் உன் வராகியானவள் மனதார நினைக்கின்றேன். மனதில் இருக்கின்ற கவலைகள் எல்லாம் விட்டு விட்டு இன்று உனக்கு நல்லது நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். எந்த அளவிற்கு உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை நீ மனதார நம்புகின்றாயோ நிச்சயாக அப்பொழுதுதான் நீ நினைத்தது நடக்கும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ளாதவர்களுக்குத்தான் ஆயிரம் விளக்கத்தை சொல்ல வேண்டும். புரிந்தவர்களுக்கு ஒரு அழகான சிரிப்பை பரிசாக கொடுத்தாலே அவர்களால் வாழ்க்கையினுடைய அர்த்தங்கள் என்னவென்பதை புரிந்து கொள்ள முடியும். நிச்சயமாக என் குழந்தை, இந்த நாளில் நீ சந்தோஷத்தை மட்டும் உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய குழப்பத்திற்கான தெளிவினை நீ பெறத்தான் போகிறாய். எதற்காக நம்முடைய வாழ்க்கை மட்டும் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த நாள் உனக்கு ஒரு திருப்பத்தை கொடுத்து விட்டது என்றால் நமக்கான சந்தோஷம் நம்மிடம்தான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னுடைய மன அமைதி அடைவதற்கு ஒரு வழி இருக்கிறது. உன்னுடைய கடமையில் நீ கவனம் செலுத்த வேண்டும். எதை உன்னுடைய கடமையாக நினைத்து கொண்டு நீ செய்து கொண்டிருக்கின்றாயோ அதில் உன்னுடைய கவனம் அதிகமாகிவிட்டால் தேவையில்லாத எண்ணங்களில் உன்னுடைய கவனம் செல்லாது. நிச்சயமாக என் குழந்தையே, உனக்கான வெற்றியினை பெறுவாய் என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சின்ன சின்ன சந்தோஷங்கள் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக எந்த ஒரு தவறையும் செய்துவிடக்கூடாது. ஏனென்றால் வாழ்க்கையில் சந்தோஷத்தை விட நிம்மதிதான் மிகவும் அவசியம் என்பதை நீ புரிந்து கொள். நீ எவ்வளவு படித்தாலும் உன்னை விட அதிகமாக படிக்கக்கூடிய ஒருவர் இருக்கிறார் என்பதனை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். தான் மட்டும்தான் அதிகமாக எல்லாம் செய்தோம் என்று நினைத்து ஒரு நாளும் கர்வம் அடையாதே. உனக்கும் மேலே இருப்பவர்கள் 1000 பேர். எத்தனை பேர் நீ என்பதை புரிந்து கொள். என் குழந்தையே, யோசித்து ஒரு செயலை நீ தொடங்கும் பொழுது எப்பொழுதுமே செவிடாக மாறிவிடு. ஏனென்றால் முதலில் உற்சாகமான சொற்களை விட கேலி சொற்கள் தான் அதிகமாக இருக்கும். முடியாது, நடக்காது என்று சொல்கின்ற வார்த்தைகள் தான் அங்கு அதிகமாக இருக்கும்.
நீ யோசித்து விட்டாய் அல்லவா? நீ அதன் மீது நம்பிக்கை வைத்து தொடங்குகின்றாய் அல்லவா? அதன் பிறகு யாருடைய கருத்துகளும் உனக்கு தேவையில்லை என்பதனை நீ புரிந்து கொள். தன்னம்பிக்கை என்ற ஒன்று உன்னிடத்தில் இருந்தால் அதை உன்னிடத்திலிருந்து சீர்குலைக்க வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய நோய்தான் உனக்குள் இருக்கின்ற பயம். நிச்சயமாக இந்த பயத்தை போக்குகின்ற மிகப்பெரிய மருந்துதான் உனக்கான தைரியத்தை மட்டும் ஒரு நாளும் இழந்து விடாதே. சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. சந்தோஷமாக என்னாலும் வாழ்ந்துவிடவும் முடியாது. சிமிட்டுகின்ற உன்னுடைய இமைகள் ஒரு நொடி இரட்டினால்தான் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நொடி உன்னால் வெளிச்சத்தில் வாழ முடியும் என்பதை புரிந்து கொண்டு கஷ்டங்கள் வருவது சந்தோஷங்களை கொடுப்பதற்கு என்பதை நீ புரிந்து கொள். மகிழ்ச்சி என்பது தற்செயலாக வருவதல்ல, ஆனால் விருப்பத்தினால் உனக்கு நிச்சயமாக அது வந்து சேரும். எந்த ஒரு விஷயத்தின் மீது நீ அதிகமாக விருப்பம் கொள்கின்றாயோ அப்பொழுது உனக்கான மகிழ்ச்சி தானாகவே வந்து சேரும். தடுமாறுகின்ற பொழுது சரி, வாழ்க்கையில் தவறி விழும்பொழுதும் சரி, கூச்சப்படாமல் இருந்துவிட்டால் போதும். ஏனென்றால் அதை பார்த்து சிரிப்பதற்கு இங்கு ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கின்றதல்லவா? அந்த நேரத்தில் நீ சற்றும் கூட விழுந்ததை நினைத்து வேதனைப்பட்டால் அது அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நான் இழந்ததை பெற்று விடுவேன் என்ற நம்பிக்கையோடு என் குழந்தை நீ உன்னுடைய மனதில் தெளிவாக இருக்க வேண்டும். எளிய வாழ்க்கையையும் உயர்ந்த சிந்தனையையும் இருந்துவிட்டால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மகிழ்ச்சி என்ற ஒன்றிற்கு குறைவிருக்காது. தளர்ந்து நிற்காது, சோர்ந்திருக்காதே. வளர்ச்சியில் வீழ்ச்சி என்பது நிச்சயமாக ஒரு நிகழ்ச்சியாக மட்டுமே இருக்கிறது. முயற்சி செய்துவிட்டால் எல்லாமே எட்டுகின்ற தூரத்தில் தான் இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளத்தில் உறுதி இருக்கின்ற குழந்தைகள் நியாயமான ஆசை கொள்ளும் பொழுது காலப்போக்கில் அது நிறைவேறாமல் போய்விடாது. அது உனக்கு ஒரு நாள் நிச்சயமாக நிறைவேறும். உறுதி கொண்ட நெஞ்சம் ஒரு நாளும் தோற்று போகாது. ஏமாற்றத்தை ஒரு நாளும் ஏற்காது. உன்னுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் திரும்பி பார்க்கும் அளவிற்கு நீ மாற்றி காட்ட வேண்டுமே தவிர யாரும் உன்னை திரும்பி பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு இருக்கக்கூடாது. யாருமே உன்னை குறைபாடு இல்லாத சிறந்த மனிதனாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பதும் கிடையாது. ஆனால் இன்னும் சிறந்தவராக மாற நீ தொடர்ந்து முயற்சிகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை மட்டும் அவர்கள் கவனிக்கிறார்கள். வாழ்க்கையில் நீ நினைத்ததை சாதிக்க என்னாலும் புது புது முயற்சிகளை செய்து கொண்டே இரு. நேற்று எப்படி கழிந்தது, நாளை எப்படி கழிக்க வேண்டும் என்று எண்ணி பார்ப்பவனே வாழ்க்கையில் என்றுமே முன்னிலையில் இருந்து கொண்டிருக்கின்றான் என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு இன்றைய நாளை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை மட்டும் உனக்குள் வைத்துக்கொள்.
என் குழந்தையே, இந்த குலதெய்வத்தின் இந்த varahiயின் ஆசீர்வாதத்தை எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும் பொழுது உன்னுடைய அனைத்தும் வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறியே தீரும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய இலக்கை நோக்கி நீ சென்று கொண்டே இரு, பயணித்து கொண்டே இரு, அதற்கான வேலைகளை செய்து கொண்டே இரு. அப்பொழுதுதான் உன்னுடைய அனைத்து வேலைகளும் உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களும் உன்னுடைய அனைத்து ஆசைகளும் திருப்திகரமாக நிறைவேறும். எதுவுமே செய்யாமல் என்னுடைய வேண்டுதல் பலிக்க வேண்டும் பலிக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டால் நான் எதுவுமே செய்ய முடியாது. அதற்கான முயற்சிகளை எடு. நிச்சயமாக நான் அதற்கு துணையாக நின்று உனக்கு நான் அதை வழிநடத்தி சென்று கொண்டு உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.